ஹாய், அன்பு தானே எல்லாம் சேது நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சம்பட்டி விடுதி அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்கோம். புதுக்கோட்டை மாவட்டம் சம்பட்டி விடுதியில் தான் இருக்கோம். இங்கே சுமாராக ஒரு முப்பது வருடங்களாக ஒரு தனி நபராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு வெட்ட வெளியில் இருக்கிற சிவலிங்கத்தை எடுத்து வச்சு தினந்தோறும் ஒரு வேளை பூஜை பண்ணுறாருன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி எவ்வளோ இடங்களில் பார்ப்போம், நம்ம ஒரு சிவலிங்கம் ஓரமாக இருந்தாலும் ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான மக்கள் அதை கடந்து போவாங்களே தவிர ஒருவேளை பூஜை கூட அதை அரவணைக்க கூட ஆட்கள் இல்லாத சிவலிங்கம் நம்ம எவ்வளோ பார்த்து அதை நம்ம திருப்பணிக்கு உண்டு பண்ணி இன்றைக்கி பல நூறு மக்கள் வணங்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் முப்பது வருடத்துக்கு முன்னாடி என்ன வகையான ஒரு அவருக்கு ஒரு எண்ணம் தோற்றிருந்தா இங்கே வெட்ட வெளியில் இருக்கிற ஒரு சிவலிங்கம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு ரெண்டாயிரம் வருடம் பழமையான கோவில்னு சொல்லப்படுது. அந்த அஸ்திவாரம் மட்டும் அந்த செங்கற்கள் மட்டும் இருக்கிற நிலையில சாமியானது வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய கருவறையிலே இருக்கிறாராம். முப்பது வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் இங்கே வந்திருக்கிறாரு. அப்பையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை பூஜையானது ஒரு நாள் கூட தவறாமல் அனைத்து விதமான கும்பாபிஷேகமாக இருக்கட்டும், சிவராத்திரியாக இருக்கட்டும், பிரதோஷமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு தனிநபராகவே அவர் வந்து நடத்திக்கிட்டு இருக்காரு. இந்த ஊரில் நம்ம வரும்போதே விசாரிக்கிறப்ப ஆமாம் ஐயா அங்கே ஒரு ஐயா வந்து அவரை எடுத்து வச்சு வணங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அவ்வளோ ஆச்சரியத்தை கொடுத்தது. ஏன்னா மக்கள் நடமாட்டம் இருக்கிற இடத்துல இருந்து நம்ம பண்ணும்போதே அவ்வளோ கலவு க கஷ்டப்படுவோம். இந்த இடத்துல தண்ணி வசதி கூட கிடையாதுங்க. நம்ம வரும்போதே ஐயா வந்து பார்த்தீங்கன்னா குடத்துல சைக்கிளில் தண்ணி வச்சு எடுத்து வந்துட்டு இருக்காரு. நம்ம அறக்கட்டளை மூலயமா கூடிய விரைவில் இவருக்கான அந்த தண்ணி தேவையை பூர்த்தி செய்வோங்கிற நம்பிக்கையோடு இந்த காணொலியை நான் வந்து பதிவிட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த சிவலிங்கம் மட்டும் இருந்த வகையில் பக்கத்தில் பிரம்மா விஷ்ணுவையும் அமைச்சு, பிள்ளையாரையும் அமைச்சு, நந்தியையும் அமைச்சு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு கோவிலையே அமைச்சிட்டாருங்க. ஐயா கிட்ட நான் சொல்லியிருந்தேன், ஐயா இதுக்கு நான் ஷெட்டு போட்டு தரேங்க அப்படின்னு சொன்னேன். ஐயா என்ன சொன்னார் அப்படின்னா, அவர் வந்து நேரடியாகவே வந்து சிவனுடைய தொடர்புல இருக்கிறதா ஐயா சொல்லிக்கிட்டாரு. அப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சிவன் இப்போதைக்கு என்கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கு இப்போதைக்கு கூரை கொட்டாய் வேணாம், இத்தனை காலங்கள்லாம் நான் வந்து மழையில நனைஞ்சிட்டேன், இனிமேல் நான் எழுந்தா கல் கோயிலாக தான் நான் எழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதை ஐயா என்கிட்ட சொன்னார். நமக்கு அந்த பொருளாதார வசதியை ஐயா கொடுத்தாரு அப்படின்னா நம்மளே அந்த கோவிலை எழுப்புவோம். ஸோ அதற்கான நேரம் கண்டிப்பாக வருங்கிறதையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி முழுக்க இந்த காணொலியோட தான் நம்ம வந்து தொடர்ந்து பயணிக்க போகிறோம். முடிஞ்சால் பாருங்கள், ரொம்பவே ஒரு மகிழ்ச்சியான தருணங்க. ஒரு சிவலிங்கத்தை ஒரு தனிநபர் எடுத்து வச்சு வணங்கி அது மூலயமா பத்து பேர் கோயிலுக்கு வந்து அந்த பத்து பேருக்கு ஒரு நன்மை நடக்குது, குழந்தை வரம் கிடைக்குது, நினைச்சதெல்லாம் அவர் நடக்குது. நேரடியாக சிவன்கிட்ட பேசி அவர் வந்து சொல்கிறத அவருடைய ஆழ்ந்த மனசுலேருந்து சொல்லும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி அந்த இடத்துல தான் இருக்கும். பாருங்கள், சுற்றி முழுக்க ஒரு காடு பகுதி தான். கிட்டத்தட்ட இங்கேருந்து வீடுகள் போனாவே குறைஞ்சபட்சம் ஒரு இரண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் சுற்றளவில் வீடுகளே கிடையாது. அப்படி உள்ள சூழலில் இந்த சிவலிங்கமானது இன்னைக்கு ஒருவேளை பூஜை நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக இவருக்கு சக்தி இருக்குதான். நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள். நம்ம போய் நாயனா ஐயாட்டா இதை பற்றி நம்ம பேசுவோம் வாங்க.
கிடைச்சது.
சிவன் வந்து இப்போ உங்கள்கிட்ட பேசுகிறாரு, நீங்களும் பேசுகிறீங்க.
பேசுவார், நீங்களும் பேசலாம்.
ம் ம்
அவர் தான் நமக்கு அம்மை அப்பன்.
ம் கண்டிப்பாக.
அம்மை அப்பனா பிள்ளைகள்கிட்ட பேசலாம், யாருக்கிட்ட பேசுறது?
ம்
யார்கிட்ட பேசணும்? நம்ம அவருடைய பிள்ளைகள், அப்பா அம்மா அவங்க.
ம் ம் ம்
அவங்கள்ட்ட நம்ம பேசாமல் நம்மள்கிட்ட அவங்க பேசாமல் எப்படி யாருக்கிட்ட பேச முடியும்?
யார்கிட்ட பேச முடியும்?
அவங்க எல்லா சக்தியும் படைச்சவங்க, எல்லாத்தையும் வழி நடத்தி நல்லதை செய்கிறவங்க.
ம்
மனித சக்தியால் எந்த நல்லதே நடக்காது.
ம்
அதை நான் பார்த்துட்டேன்.
அதனால் எந்த இதையும் வந்து நம்ம வந்து நம்ம இஷ்டத்துக்கு நான் செஞ்சதில் அவர் என்கிட்ட பேசுவார். எத்தனை பேர் இருந்த இப்போ திருச்சி மணிகண்டத்திலேருந்து, திருச்சி மணிகண்டம் திருச்சியிலேருந்து பஸ் ஸ்டாண்டிலேருந்து பத்து கிலோமீட்டர் தைக்க இருக்குது மதுரை ரோட்டில் எனக்கு என்ன. அங்கே இருந்து எட்டு வருஷம் குழந்தை இல்லை. நான் போயிருக்கேன் ஒரு ஆளை பார்க்க. இவங்க அங்கே வந்தாங்க. வந்து ஜாதகம் பார்த்தாங்க, வச்சாங்க. அந்த இதை அவருக்கு தெரிஞ்ச கத்தத கலையை சொன்னார். பேசாமல் இருந்தேன். இருந்தாலும் ஒரு பெண் பெண்ணுனாக்கா பூலோகத்தை வந்து உருவாக்குறவங்க, மனித உயிர்களை உருவாக்கி கொடுக்குறவங்க. அது அவளோட மன உளைச்சலாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு வேறு ஒன்றும் கேட்கல. ஊர், பேர், ஃபோன் நம்பர் அது மட்டும் எழுதி கொடுங்கன்னு எழுதி கொடுத்தாங்க. வாங்கிட்டு வந்து கேட்டேன், இந்த மாதிரி கிரகம் அந்த பொண்ணுக்கு நாகதோஷம் இருக்குது, போயிட்டு திரு நா திருநாகேஸ்வரத்தில் பரிவர்த்தனை பண்ண சொல்லு அப்படின்னாரு. வந்து சொன்னேன். போனாங்க, வந்தாங்க. இப்போ க வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஆச்சு, பெண் குழந்தை பிறந்திருக்கு. ஃபோன் போட்டு சொல்லிட்டாங்க. இதை விட என்ன வேணும்? எட்டு வருஷம் குழந்தை இல்லாததுக்கு இங்கே வந்து குழந்தை கிடைச்சிருக்குனாக்கா இதை விட என்ன உலகத்தில் சாதிக்க போகிறோம்?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அவர் சொன்னார், நான் அவர்கிட்ட சொன்னேன். அவங்க இப்போ குழந்தை பிறந்ததுமே இங்கே வரணும்னாங்க. பச்சை குழந்தை தூக்கிட்டு வரக்கூடாது. நிறைய பேர் இந்த நம்பம்பட்டியில் ஒரு உடையாட்டு போய் எனக்கு மூணு வருஷம் குழந்தை இல்லை. அந்த பையன் அதே மாதிரி யார் சொன்னதை வந்துட்டாப்புல. பொண்ணுக்கு நாகதோஷம் இருப்பா, போய்ட்டு அதை சரி சரி பண்ணிட்டான்னு வந்தாங்க. பாக்கியத்தை தரம் அப்படின்னாரு. பெண் குழந்தை பிறந்து கொண்டாந்து திண்ணூறு வச்சுட்டு போயிட்டார். ஆலங்குடியில் ஒரு செட்டியார், ரெண்டரை வருஷம் குழந்தை இல்லை, திருச்சியில் பொண்ணு எடுத்தது. இங்கேருந்து வந்தாங்க. என்னன்னு கேட்டேன். அந்த பொண்ணுக்கு நாகதோஷம், பையனுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. போய் திரு நாகேஸ்வரம் வைத்து பரிவர்த்தனை பண்ணிட்டு வர சொல்லினார். வந்தாங்க. வாரியை தரேன் அப்படின்னாப்புல. ஆண் குழந்தை பிறந்து தொண்ணூறு வந்து போயிட்டு பொண்ணுக்கு அவருக்கு தேய்க்கிற எண்ணெய் பூரா அவங்க கடை வச்சுருக்காங்க. அவரை விட்டு எண்ணெய் தான் தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம். இது இது மாதிரி எத்தனை நடந்திருக்குங்கய்யா?
இது மாதிரி நாலஞ்சு நாலஞ்சு பேருக்கு நடந்து.
நல்லதுங்க.
ரெண்டு ரெண்டு ஆண் வாரிசு, ரெண்டு பெண் வாரிசு கிடச்சிருக்கு. எல்லாம் ஏழு வருஷம் எட்டு வருஷம். அங்கே போன பையன் வண்டியில் வச்சு போனான்.
ம் பார்த்தேங்க.
அவன் வந்து கல்யாணம் பண்ணி குழந்தை இல்லை.
ம்.
அப்போ யாருமே வந்து ஒரு குழந்தை இல்லைன்னாக்கா ஒருத்தர் வந்து அனுதாபத்தெல்லாம் கேட்பாங்க.
ஆமாம்.
என்னப்பா பாத்தியாப்பா வச்சியாப்பா நீ ஒரு பிள்ளை குழந்தை இல்லாமல் இது அவருக்கு கொஞ்சம் கேவலமாக போச்சான்.
ம்.
இந்த மாதிரி கேட்குற அசிங்கமாக இருக்குது, வா எலி பேஸ்ட் வாங்கிட்டு வரேன் தின்னுட்டு சாவம்னு சொன்னப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லியிருக்கு, எங்கும் சுற்றிட்டு வந்துட்டோம் ஒன்றும் பலன் இல்லை, நம்ம ஊரில் ஒருத்தர் போய் சிவனை வணங்கிட்டு கிடக்கிறாரு, அங்கே போவோம், அவர் முடிவு இல்லைனாக்கா நான் வர்றையாவும் பாருங்க வந்தாங்க. நான் எல்லா நேரம் வந்து கும்பிட்டு விட்டு போயிட்டாங்க.
ம்.
நான் வந்த உடனே அப்புறம் வந்து சொன்னாங்க. கேட்குறேன் அப்படின்ட்டு என்ன சொல்கிறாரு நான் அதை சொல்லுவேன். கேட்டேன்.
ம்.
ரெங்கனுடைய வாசலுக்கு போய் சொல்ல வர சொல்லு அப்படின்ட்டாரு.
ம்.
ஏதோ முன் சின்னத்தில் ஏதோ குறைபாடு இருந்திருக்கு, கொண்ட படி ஏற்றிட்டு வர சொல்லு அப்படிங்கிற ஒரு கண்ணுக்குட்டி கொண்ட படி ஏற்றிட்டு வந்தாங்க.
ம். ம்.
வாரிசை தரேன்பா இத்தனாம் தேதிக்கு அப்படின்னாரு. சொல்லிட்டேன். அதே மாதிரி அந்த முப்பதாம் நாள் தலை குளிக்கலை.
ம்.
போய் ஆஸ்பத்திரியில் செக்கப் பண்ணுற போது நீ தாயாக போகிறேன்ட்டாங்க.
ம். பெரிய விஷயம் இல்லைங்களா?
ஆமாம். அங்கேருந்து ஓடியாந்த பழமெல்லாம் வாங்கிட்டு அது கொடுத்தது அவர் உங்களுக்கு பாக்கியத்தை.
ம்.
நான் ஒரு ஊழியன், அவர் வீட்டு வேலைக்காரன். இதை நான் பஞ்சிக்க மாட்டேன், கொண்ட வச்சிருவேன்.
ம்.
கொண்டா
ம்.
கொண்டு போய் கழுவிட்டு எந்த பொருளாக இருந்தாலும் கழுவாமல் எதுக்கி வைக்க மாட்டேன். தண்ணிக்குள்ளே போட்டு கழுவிட்டு தான் வைப்பேன். ஒரு பூவாக இருந்தாலும் சரி, மாலையாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி கழுவிட்டு தான் அதில் அவர்கிட்ட கொண்டா வைப்பேன்.
ம். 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 இந்த கோவில் இந்த கோவிலை சுற்றி இருக்கிற அஸ்திவாரம் எல்லாமே அப்போலேருந்து இருந்ததுங்களாயா?
இது அப்படியே இந்த செங்கக்கல் பேஸ் மட்டும் போட்டிருக்காது பூரா அப்போ இருந்தது.
ம்.
ம், இப்போ இல்லை.
கோவிலாக இருந்து அழிஞ்சிருக்கு,
கோயில் மேலெல்லாம் மண்டம் கிளம்பல, பேஸ்மெண்ட்டை தொட்டு நின்று போச்சு. ரெண்டு நிலப்படி கல்லோட்ட சரி, வேறு எந்த கட்டடமும் மேலே இறங்கலை, மேலே ஏறவும் இல்லை.
நின்று போச்சு. ம். இறங்கலை. அப்படி இறங்காம சாமி உள்ளே வைக்க மாட்டாங்களா?
இடியும் எடுத்து வச்சப்ப அப்போ உள்ள ஏரியா குடிக்கிறதுக்கு தண்ணி கிடையாத காலம்.
ம். ம்.
கட்டை கட்டுறதுக்கு அப்போ எல்லாம் இப்போ சிமெண்ட்டு, அப்போ ஏது சுண்ணாம்பு சுண்ணாம்பு எங்கேயாச்சும் வச்சுருக்காங்க, இப்போ மண்ணை குழச்சி வச்சுருக்காங்க, அடிச்சிருக்காங்க.
ம். ம். மண்ணை குழச்சி வச்சுருக்காங்க.
அப்படி உள்ள காலத்தில் குடிக்கவே தண்ணிக்கு கஷ்டமான காலம். அப்போ வந்து கம்மாய் தண்ணி தான், அதை விட்டால் வேறு வழி இல்லை.
ம்.
இப்போ உள்ள போர் ஆளுக்குன்னு இருக்கணும், ரெண்டு போரெல்லாம் போட்டுவிட்டு தண்ணி எடுத்து இப்படி இப்படி பண்ணுறோம்.
ம்.
அன்னைக்கு இதெல்லாம் இல்லையே, கரண்ட் ஏது?
ம்.
கரண்டெல்லாம் பார்த்ததுக்கு முடியாது. ரெண்டாயிரம் ஆண்டுக்கு முன்ன கரண்ட் ஏது?
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி காலத்தில் இதை வந்து செங்கலை பரப்பி மண்ணை வச்சு கட்டிவிட்டு இந்த இடத்துல வந்து மொத்தம் இருபத்தி ஏழு குடும்பம் இருந்திருக்கு, குடும்பமாக.
ம். ம். குடும்பம். ம்.
அதில் பிரச்சனை ஏற்பட்டு அவங்க போயிட்டாங்க. இந்த பக்கத்து மேற்கே ஒரு பக்கம் குரூப்பு, ஒரு குரூப்பு போய் அங்கே ஊருக்கு பக்கத்தில் பெருமா கோயில் அதை உருவாக்கி வச்சுவிட்டு அவங்களும் போயிட்டாங்க.
ம். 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 ம்.
இப்போ அந்த கோயிலை எடுத்து எங்கள் சம்பட்டி தான் எடுத்து நல்லா நட்டி கோயிலெல்லாம் கட்டியாச்சு.
ம்.
அடுத்து இதையும் கட்டிடுவோம், விட மாட்டோம்.
கண்டிப்பாக.
ஆ, ரொம்ப பிரம்மாண்டமாக கட்டுவோம். அது அது அவருடைய கணக்கு எப்படி அப்படியே அந்த கட்டடம் கிளம்பும்.
கிளம்பும். நம்ம இந்த நிலையில இருந்ததெல்லாம் என் மண்ணுக்குள்ளே இருந்து மேலே வந்து இப்போ நான் வரப்போ வெளில விசாரிச்சப்ப மண்ணுல இருந்து தோன்றுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அதாவது மனிதர்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்கும் ஒரே இது கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மோ சிந்தனை.
ம். ஒவ்வொரு சிந்தனை. ம்.
அப்படி இருக்கிற போது இந்த இடத்துல எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து அப்படியே தான் இருக்கார்.
அப்படியே தான் இருக்கார். அதான்.
உண்மையாக அதுதான்.
ம்.
எனக்கு விவரம் தெரிஞ்சு எனக்கு வயசு இன்னைக்கு எழுபத்தஞ்சி வயசு கடந்துருச்சு.
ம்.
அன்னைக்கு நான் பார்த்த இன்னைக்கு எனக்கு விவரம் இந்த இடத்து பக்கத்து வந்தபோது எப்படி இருந்தாரோ அப்படியே தான் இருக்கார்.
ம்.
அன்னைக்கு நான் தொடர இன்னைக்கு அவருக்கு எல்லாம் நான் தொட்டு செய்கிறேன்.
ம். முப்பது வருடங்களாக நீங்கள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
வந்து வானாரு, வந்தேன்.
ம்.
அன்னைக்கு முத முதல்ல வந்து அன்னைக்கு ஒரு ஐயரை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஓமத்தை வளர்த்து ஒரு வஸ்திரத்தை கட்டி பால் வச்சு செய்ய சொன்னேன்.
ம். ம்.
அப்புறம் அது நாளை விட என்ன பண்ணிச்சு, நான் சுத்தம் செய்வோம். யார் வீட்லேயும் பச்சை தண்ணி அடுத்த வீட்டில் குடிக்க மாட்டேன், என் வீட்டில் தான் நாங்கள் செய்வோம்.
ம்.
நீ செய்ய நான் ஏற்றுக்கிறேன்னாரு. எல்லாமே நான் தான் இந்த பிரதோஷம்லாம் நான் தான் செய்கிறேன். மகா சிவராத்திரி அன்னைக்கு மட்டும் ஐயர் வருவார்.
ம்.
வந்து பகலைக்கு எல்லாம் செஞ்சு விட்டு ஒரு ரெண்டு கோயில் பார்க்கணும்.
ம்.
பகலைக்கு வந்து எல்லாம் செஞ்சு அலங்காரம் பண்ணி வச்சுவிட்டு போயிடுவார். நைட்டு பூரா அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் அவசியமே.
ரொம்ப பார்க்கவே அம்சமாக இருக்காருங்க ஐயா.
அது இன்னும் இன்னும் மகாசிவராத்திரி நீங்கள் வந்து பாருங்கள்.
ம்.
ஒரு எட்டு நைட்டு வாங்க, ஏழு மணி அப்புறம் வாங்க, வந்து பாருங்கள்.
ம்.
காரே இங்கே உள்ளே ஓடியாந்துடலாம், காரெல்லாம் இங்கே வந்துடும். அப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை விட அம்சமாக இருப்பார்.
ம்.
ம். கரண்ட் வாங்கினேன், ரேடியோ மைக் செட்டெல்லாம் வாங்கி கட்டி வச்சுருக்கேன்.
ம்.
அன்றைக்கி மகாசிவராத்திரினா கிட்டத்தட்ட நெருங்கி முப்பது நாற்பது லைட் எரியும் சுற்றி.
ம்.
இந்த இதுலேருந்து அந்த ரோடு வரைக்கும் லைட்டு கட்டிடுவோம்.
ம். ரோடு வரைக்கும் எரியும்.
வர்றவங்களுக்கு தார் ரோட்டை பற்றி பிரச்சனை இல்லை.
ம், உள்ளே இறங்கும் போது மண் ரோடு.
இறங்கும்போது ஒரு பச்சைப்பட்ட மரங்கள் இருக்காங்கிறத நெட்டுக்கும் லைட்டு கட்டி விட்டுருவோம்.
ம். ம்.
அதில் அவங்களுக்கு ஒரு ஆதிசிவன்.
சாமி பேருங்கய்யா? ஆதிசிவன்.
ம்.
ம்.
அவங்க மூகாம்பிகை.
ம். ஆதிசிவன் மூ மூகாம்பிகை.
ம்.
எத்தனை வேளை பூஜைங்கய்யா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒரே காலம்தான்.
ஒரே கால பூஜை பண்ணிட்டு.
ஆமாம். ஏன்னாக்கா தண்ணி இல்லை முதல்ல.
தண்ணி இல்லாத காரணத்தினால.
தண்ணி இல்லை. மகா சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி அன்னைக்கு வந்து ஒரு நாலு அஞ்சு ட்ரம் தண்ணி கொண்டாந்து வச்சுக்கிடுவோம்.
ம்.
அதுதான் வர்றவங்களுக்கு குடிக்க கொடுக்கணும்.
ஏங்க இதில் போர் போட்டால் வராது தண்ணி?
தண்ணி இருக்குது.
ம்.
வரும் பொருளாதாரம் நான் ஒரு ஆள் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ம். ஐயா உங்கள் உத்தரவு கொடுத்தீங்கன்னா நான் செஞ்சு கொடுக்கட்டா?
ரொம்ப நீங்கள் போரை போட்டு கொடுங்க, கரண்ட் இருக்குது.
ம்.
ம். போரை போட்டு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய பாக்கியம்.
ம். ஐயா அனுமதி கொடுத்தாருன்னா கண்டிப்பாக நானே உங்களுக்கு.
இல்லை
ஐயா அவருக்கு தண்ணி இல்லைன்னா
நம்ம இப்போ வந்து தண்ணி சைக்கிளில் கொண்டு வந்துடுவேன்.
பார்த்தேங்க ஐயா, நீங்கள் சைக்கிள் எடுத்துகிட்டு போனீங்க தண்ணி.
சைக்கிளில் இங்கே ரெண்டு ட்ரம்மும் வச்சுக்கிடுவேன்.
ம்.
சாமிக்கிட்ட ஒன்று, நான் நந்திக்கிட்ட ஒன்று.
ம்.
அந்த ஒரு ட்ரம் தண்ணி வச்சு எல்லாரையும் நீராடிடுவேன்.
ம்.
இந்த ட்ரம்மு நந்திக்கு பிரதோஷத்துக்கு பயன்படுத்துவேன்.
ம்.
பதினாறு வருஷம் செய்யணும்.
ம்.
தண்ணி பற்றாக்குறை, ஏழே வருஷம் தான் வச்சுருக்கேன்.
ம்.
அன்றைக்கி செஞ்சுட்டு எல்லாத்தையும் சாமி கும்பிட்டு வர்றவங்களுக்கு பிரசாதத்தை கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பேன்.
அடுத்த பிரதோஷம் எப்போங்க ஐயா?
அடுத்து வர்றது இருபத்தி எட்டாம் தேதி தமிழுக்கு தை இருபத்தி எட்டு.
தமிழுக்கு. கூடிய விரைவில் நான் வந்து ஐயாவுக்கு அவர் உத்தரவு கொடுத்தா கண்டிப்பாக வந்து கூடு
ம். உத்தரவு தண்ணிக்கு வந்து அது இந்த இந்த தண்ணி எடுத்து கொடுக்கறதுக்கு அதுக்கு அவர் கேட்க வேண்டியதில்லை.
கேட்கவே வேண்டியதில்லை,
கட்டடப்பணிக்கு மட்டும் ஒத்துக்கிற மாட்டேங்கிறாரு.
ஒத்துக்க மாட்டேங்கிறாரு.
செட்டு போட்டு தரணும்னு கரூர்ல இருந்து வந்தாங்க, கீரனூர்ல இருந்து வந்தாங்க, தஞ்சாவூர்காரர் ஒருத்தர் திறக்கணும்னு அவர் வந்து உட்காந்துக்கிட்டு அவர் அங்கே வரல.
ம். ம். ம்.
நான் இந்த மாதிரி இன்னைக்கு பிரதோஷம் நாங்கள் இது மகாசிவராத்திரி சாமி கும்பிடணும்னு.
ம். ம்.
சரி அப்படியே இருந்தால் நானும் வரேன்னாரு. அவர் வரையிலே நினச்சிட்டு இருந்தேன், சும்மாங்கன்னே ஏதோ ஒரு கல்லுகளை வச்சுட்டு கும்பிடுவார் உள்ளே.
ம். ம்.
இங்கே வந்து பார்த்தோன்னா அவருக்கு மனசு இதாகி போச்சு. எல்லாருக்கும் உலகத்தில் ஒரு எறும்பு கூடி எண்ணாயிரத்தை அவர் தான் படைச்சது. மனித சக்தியால் எதுவும் இல்லை, எல்லாம் அவர் கையில். என்னுடைய எண்ணம் யார் யார் அன்னைக்கு பிரதோஷத்தன்னைக்கு எங்கள் வீட்டில் அஞ்சு லிட்டரு பால் பண்ணையில் ஊற்றிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு பிரதோஷத்துக்கு வீட்டு பாலை வாங்கி கொண்டாந்தேன்.
ம்.
மறு பிரதோஷத்துக்கு என்ன நினைச்சேன், நம்ம வீட்டு பாலையே நம்ம ஊற்றி அதில் பலன் அடையக்கூடாது, பல பேர் மக்களுடைய பாலை வாங்கணுமே அப்படின்ட்டு பண்ணையில் பால் வாங்கினேன்.
ம்.
பண்ணையில் கொண்டாந்து எத்தனை பேர் ஊற்றுற அந்த பாலில் வாங்கிட்டு வந்து எல்லாருக்கும் அந்த பாக்கியம் கிடைக்கும்னா அதே மாதிரி வாங்கி கொண்டாந்து ஊற்றி அன்னைக்கு பிரதோஷம் செஞ்சேன்.
ஆமாங்க.
என் கொஞ்சம் கணக்காது, மற்றவர்களுக்கும் நம்ம ஆள் இல்லை.
நல்லது நல்லது நல்லதுங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் பிறப்பு ஒன்று தான்.
ம்.
ஒரு இறப்பு, இதுக்கிடையில் எல்லா மக்களும் நல்லா இருக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்சதை செய்வோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்மளால் ஒன்றும் இல்லை, எல்லாம் அவர் படைச்சது அவர், வழி நடத்துறது அவர் அப்படிங்கிற நோக்கத்தோட்ட நான் என் பாட்டுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ம் ம் எந்த நேரத்தில் ஐயாட்ட பேசுவீங்க நீங்கள்?
ம் எனக்கு அதுக்கு டைம் இருக்காது. அது மட்டும் எங்கள் தெய்வ ரகசியம் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்க. ம்
அது அவருக்கு எனக்கு உள்ள ஒரு ரகசியம்.
ம்
உங்களுக்குள்ள குறைபாட்டை சொல்லுங்க, அதுக்கு என்ன நிவர்த்தி அப்படிங்கிறத மட்டும் அவர்கிட்ட கேட்டு சொல்லுவேன்.
ம் ம் சரி.
தெய்வ ரகசியத்தை யாருக்கிட்டையும் சொல்லி எல்லாரும் தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லவும் கூடாது. அது இப்போ நான் நிற்கிற இடத்துல நீங்கள் என்னாலும் அதைத்தான் நினைப்பிய.
சொல்லவும் கூடாது.
இது சுவாமிக்கே நமக்குள்ள ரகசியம், இதை பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படின்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. அதைத்தான் நானும் நினைப்பேன். உங்களுக்கு உள்ள அந்த விவரத்தை சொன்னீங்கன்னா ஐயா கிட்ட கேட்பேன், என்ன சொல்கிறாரோ அதை உங்கள்கிட்ட சொல்லுவேன்.
கண்டிப்பாக.
வேறு எந்த இதையும் அவர் சொன்னதை மாற்ற மாட்டேன், நான் ஒன்றை சேர்த்துக்கிற மாட்டேன்.
ம்
ம்
நல்லதுங்க. ஏதோ ஒரு முறையில் எல்லாருக்கும் நல்லது நடக்கட்டும்.
அதுதான் என்னுடைய லட்சியம்.
ம் கண்டிப்பாக.
பிறப்பு ஒன்று தான், இறப்பு ஒன்று.
ஒன்று தான்.
இது எவ்வளோ காலம் கடந்து என் நம்ம நாடி இருக்கார். முப்பது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கேன். வருவாங்க சாமியும் கூட.
ம்
ஆனால் இப்போ கொஞ்சம் இந்த மழை அடமழை வந்ததுலேருந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிச்சு. அன்னைக்கு ஒருத்தர் வந்தாங்க.
ம் ம்
கொஞ்சம் வெயில் காலம் வந்துட்டு ஆள் கூடிடும், யார காலம் இல்லை.
அவருக்கு தெரியும் அங்கே யார் வரணும் யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறது அவர் தான்.
அதாவது அங்கே என்ன அப்படின்னாக்கா, வந்த ஆரம்பத்தில் எல்லாரும் வந்து கிரிவலம் வந்தாங்க. நான் ஒன்றும் ஆமாம் நான் ஒன்றும் சொல்லலை.
இங்கேயா? ம் ம்
ஒரு கோயிலில் வந்து ஆவலோட சாமி கும்பிடுறவரோட எதையும் தடுக்கக்கூடாது அப்படின்ட்டு.
ம்
அப்போ அது மட்டும் சொன்னார், குழால் ஊன்றவங்க என்னக்கிட்ட வரக்கூடாது.
ம்
அப்புறம் கிரிவலம் வரும்போது அதையும் சொல்லிவிட்டார், எனக்கு இப்போ கிரிவலம் வேண்டாம், என் ஆலயம் கிளம்ப விட்டு கிரிவலம் வாங்க. இப்போ நீங்கள் சுற்றி வர்றது உங்கள் மேலே அடிக்கிற காற்று என் மேலே படுது, அதனால் வேணான்ட்டார்.
ம்
எல்லார்ட்டையும் இது மாதிரி சொல்கிறாருன்னு நிப்பாட்டிக்கிட்டாங்க. எந்த பிரச்சனையும் கிடையாது. கிரிவலம் சுற்றுறது இல்லை.
ம் அப்போ கிரிவலம் வேணான்னு சொல்லிட்டாரா இவருக்கு?
அதுலேயும் இந்த கேட்டு இப்போ வேணாம், இப்போ திறந்த வெளியில் இருக்கேன்.
இப்போ வேணாம். ம்
உங்கள் மேலே படுற காற்று இப்படி வடக்க போனால் யார் மேலே படும்?
ம் அவங்க மேலே தான் படம்.
என் மேலே படும் மேலே அது மாதிரி அவர் மேலே என்ன படுது?
ம்
அது வேணாம். ஆலயம் கிளம்புனதுக்கு அப்புறம் நம்ம அங்கே கிரிவலம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அது மாதிரி ஏற்றுக்கிட்டாங்க. இப்போ அதுக்கப்புறம் இந்த எல்லாரையுமே வந்து உள்ளே வர அனுமதிக்கிற கவுச்சி செஞ்சுறவங்கள உள்ளே விட வேணாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் தான் இந்த ஏற்பாடு பண்ணி எங்கள் சுற்றி கல் களை பண்ணி கம்பை வச்சு கட்டி வர்றவங்க எல்லாம் வெளியில் என்ன சாமி கும்பிடுவாங்க, பிரசாதத்தை கொடுப்பேன், வாங்கிட்டு போயிடுவாங்க.
ம் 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 அது இப்போ மனசார வர்றவங்களுக்கு அது தெரியாது இல்லைங்க.
ம்
எல்லாருமே வந்து மனசு தானே முக்கியம்.
இல்லை இங்கே இங்கே உள்ளவங்க படம் இல்லை தெரிஞ்சிருச்சு எல்லாருக்கும், இது மாதிரி தான் விவரம் பண்ணணும்.
ம் ம் ம்
இப்போ நீங்கள் சொல்கிற இப்போ நான் சொன்னதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இல்லை, இப்படித்தான் அவருடைய கட்டுப்பாடுக்கு வர்றாரு.
ஆமாம். ம்
அதனால எல்லாம் அவருக்கு வந்து கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து நான் ஒரு சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடந்துக்கோங்க, அதைத்தான் சொல்லுவேன். அதுக்கு மேலே போனால் நம்ம கேட்க மாட்டேன். என்னத்துக்கு நம்ம கேட்குறோம்? அதாவது நம்ம வர்றது ஆண்டவன்கிட்ட பகை எடுத்துகிட்டு போக வர்றதில்லை. நம்ம நம்மளை வந்து என்ன வே வேண்டி நினச்சி வர்றோமோ அந்த காரியம் நமக்கு அரங்கேறத்தான் வர்றோம்.
கண்டிப்பாக. ம் வரம் கேட்க வரோம். ம் ம் ம்
அப்போ அவர் சொல்லு கட்டுப்பட்டால் தானே. அவரை ஆக்ரோஷப்படுத்தி விட்டால் அது அதுக்கு என்ன அது அதுக்கு என்ன பலன் கிடைக்கும்?
கண்டிப்பாக கோவத்துக்கு ஆளாகக்கூடாது.
தெய்வங்களுக்கு வந்து ஆக்ரோஷம் ஏற்பட்டால் எப்படியோ பல சின்ன சின்ன பின்னப்பட வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கெல்லாம் போகக்கூடாது. அவர் இதில் போகாதப்பனா போகக்கூடாது. அவருக்கு தான் தெரியும் ஏன் இதில் போக வேண்டாம்னு சொல்கிற அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும், நமக்கு தெரியாது.
ம்.
அதை திருப்பி ஏன் போக வேண்டார அப்படின்னு கேட்கவும் கூடாது, எழுப்பக்கூடாது.
கண்டிப்பாக. கேள்விகளை எழுப்பக்கூடாது. ம்.
அதுதான் தவறு.
கண்டிப்பாங்க. தகவலுக்கு ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப சந்தோஷம்.
எவ்வளோ ஒரு அழகான சூழலில் சாமி இருக்காருன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. எப்பவும் வெயில் அடிக்கிற பகுதி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா வெயிலே காணோம். என்னமோ அவருடைய அழகை காண்றதுக்காகவே வானமே வந்து பார்த்திங்கன்னா குளிர்ந்து காற்று அடித்த மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். அவருடைய இருக்கும் சூழலை பாருங்கள். கிட்டத்தட்ட எனக்கு எங்கே போனாலுமே சாமி வந்து ஒரு கட்டடத்துக்குள்ளே இல்லை அப்படின்னா நமக்குள்ளே ஒரு ஏக்கம் வரும். ஆனால் இந்த இடத்துல எனக்கு அந்த ஏக்கம் வரல. என்ன கேட்டிங்கன்னா, மரங்கள் சூழ, மரங்களுடைய நிழல்லையும் அவருடைய அரவணைப்புலையும் அந்த ஒரு தனி மனிதனுடைய தனி மனிதனுடைய அரவணைப்புலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமியானவர் மிக பாதுகாப்பாக இருக்கிறத தான் நான் உணர்றேன். அந்த சுற்றி இருக்கிற அந்த மரக்கழிகளை நீங்கள் பார்க்கலாம். அதுதான் வந்து வேலியாக இருக்குது. அது வந்து சீக்கிரம் தகர்க்கப்படக்கூடியதாக இருந்தால் கூட, ஆனால் இங்கேருந்து பார்க்க அது ரொம்ப ஒரு படும் பாதுகாப்பான ஒரு ம மதில் சுவர் மாதிரி தான் நான் வந்து பார்க்குறேன். சாமியோடைய வஸ்திரத்தை மறுநாள் துவைச்சி போடாமல் ஒவ்வொரு வஸ்திரமும் புது புதுசாக கட்டுறதுனால அந்த பழைய வஸ்திரங்களை அந்த கோழி அந்த இதை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஐயா கட்டி வச்சிருக்கிறத பார்க்க மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த காணொலி எந்த அளவுக்கு உங்களுக்கு மனதை கவர்ந்துச்சுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.